VCK வந்து எப்பொழுதும் மக்களோட நிற்கக்கூடிய ஒரு கட்சி. ஏன் இந்த மழை வெள்ளத்துல பார்க்கவே முடியல?
சேரி மக்களை தேடி யாரும் நிவாரணம் தர மாட்டாங்க. நான் பகிரங்கமா சொல்றேன், சேரி மக்களை தேடி சேரிக்கு வந்து யாரும் பெருசால் நிவாரணம் தர மாட்டாங்க. ஓட்டு வாங்கணும்னா வருவாங்க எல்லாரும். தாங்கள் ஆட்சிக்கு வரும்போது எதனாச்சும் ஒன்று கேட்கறது தான், கொடுத்தா வாங்குறது, கொடுக்கலன்னா விட்டுறது. ஆனால் அந்த குடும்பம் வந்து மிரட்டுறாங்கன்னு சொல்றாங்களே, அது வந்து ஆபத்து. என்ன
இல்ல சிலர் என்ன எழுதுறாங்க அப்படின்னா 2006 to 2011 அந்த பீரியட் வந்து திரும்ப வருதா அப்படின்னு மாதிரி எழுதுறாங்க சமூக வலைதளங்கள்ல.
கிடையாது, கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இந்த 2 ஆண்டுகளில் சில தவறுகள் நடந்திருக்கலாம். நீங்க பேட்டி கொடுக்க வந்திருக்கீங்களா, அதுவே திமுக கொடுத்த சுதந்திரம், அப்படிதான் பார்க்கணும். கட்டாயம் நாங்கள் சொந்த சின்னம் தான் நிற்போம். இந்த முறை விடுதலை சிறுத்தை கட்சி அண்ணன் ரவிக்குமாரும் அண்ணன் எழுச்சி தமிழரும் சொந்த சின்னம் தான் நிற்பாங்க.
சிவசேனாவை நீங்க ஆதரிக்கிறீங்களே, அது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
இல்லை, அவங்க என்ன ஒற்றை இலக்கு வந்து பொது எதிரி பாஜக, அதை வீழ்த்தணும். இப்ப
இல்ல கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே சித்தாந்தம் தானே, சிவசேனாவுக்கும் பாஜக ஒரு கட்சி முரண்பாடு தானே தவிர சித்தாந்த முரண்பாடு நம்ம அதை பார்க்க முடியாது. இல்ல
சித்தாந்தம் வேற, இன்றைக்கு இருக்க நெருக்கடி வேற. தலைவர் மட்டும் இந்தி கத்து இந்தி பேசியிருந்தார்னா இன்னைக்கு வடமாநில அரசியலை விடுதலை சிறுத்தைகள்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக விசிகாவுடைய மதுரை மண்டல செயலாளர் திரு மாலின் அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மழை வெள்ளம் ஓய்ந்து இப்போதான் நீங்க சென்னை வந்திருக்கீங்க.
ஆமாம்,
திமுக அரசு இந்த மழை வெள்ளத்தை எப்படி கையாண்டிருக்காங்க அப்படின்னு பாக்குறீங்க கூட்டணி கட்சியாக?
கடந்த கால மழை காலத்தில் வந்து சென்னை எப்படி தத்தளித்தது என்று எல்லாரும் பார்த்துருப்போம். எதுவுமே இயங்கலை. ஆனால் இந்த மழை இயற்கை பேரிடர் என்பது இது வருட வருடம் வந்து தொடர் கதையாயிடுச்சு. இப்போ சென்னைக்குள்ளே குறிப்பாக வந்து ஏரிகள் நிறைந்து அது வெளியே வரனால தான் இந்த இவ்வளோ பெரிய பாதிப்பு உள்ளாகுது. இப்போதைக்கு பரவாயில்ல. ஏன்னா கடந்த கால மழை காலங்களில் வந்துட்டு பெரிய சேதங்கள் நிறைய ஏற்படுத்தியிருக்கு. பெரிய சொத்து சேதம் ஏற்பட்டதுக்கு தனிநபர்களுக்கு, தனிநபர்களுடைய வீடு, நிலம், மற்ற தொழில் கூட பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த வெள்ளத்தில் பெருசாக எதுவும் பாதிக்கலை. ஆனால் அரசு வந்து இதில் கவனத்தை எடுத்துக்கணும். அடுத்த வராமல் பார்க்குறதுக்கு அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும்.
இல்லை தொடர்ச்சியாக வந்து உணவுப் பொருட்கள் கிடைக்கல, பால் தட்டுப்பாடு, இப்படி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து மக்கள் வச்சாங்க இல்லையா? அப்போ வந்து எப்படி அது சரியாக தான் கையாண்டாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்?
இல்லை, அரசு கையாளுறது என்னென்னா, உடனே மக்கள் கிடைக்கின்ற எதிர்பார்ப்பு இருக்குல்ல. சாமானிய மக்களுக்கு என்னன்னா அவங்க பிரச்சனையை உடனே தீர்க்கணும், அது யதார்த்தம். ஆனால் அப்படி முடியுமானா முடியாதுல்ல. ஏன்னா ஒரு அரசு வந்து ஒரு நபருக்கு செய்யலாம், 2 பேருக்கு செய்யலாம், ஒரு 10 பேருக்கு செய்யலாம், 100 பேருக்கு செய்யலாம், 1000 பேருக்கு செய்யலாம். ஒரே நேரத்தில் 1 லட்சம் பேருக்கு செய்யணும்னா முடியுமா? நம்ம இப்படி தான் பார்க்குறோம். ஒரே அந்த 1 லட்சம் பேருக்கு செய்யணும், 5 லட்சம் பேருக்கு செய்யணும், 10 லட்சம் பேருக்கு செய்யணும்னா அது எந்த அரசாலையும் முடியாது. கடந்த காலத்தில் பார்த்துருக்கோம், நிறைய பேர் சொத்து இழந்திருக்காங்க. ஒரு மாதங்கமாக அந்த வீடு வந்து சேதப்பட்டு அந்த வீடை சரி பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டவங்களாம் சென்னைக்குள்ளே இருக்காங்க. வெள்ளத்தால் ஏரி உடஞ்சி அவங்களுடைய வீடே நாசமாகி, இப்போ தனிநபர் நான் வீடு நாசமாகுது, எவ்வளோ பெரிய நாசமாகுது. அவங்க சோபா போகும், டிவி போகும், அத்தியாவசிய பொருட்கள் அத்தனையும் சேதம். அதை யார்கிட்ட கேட்க முடியும்? யார்கிட்ட செய்ய முடியும்? சரி பண்ண முடியாது. ஆனால் அரசு இதை கவனத்தை எடுத்துக்கணும்னு சொல்கிறோம். இந்த மாதிரி மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்படுறத, மழையால் பாதிக்கப்படுறத அரசு கவனத்தை எடுத்துக்கணும், வராமல் தடுக்கணும். இப்போ நீங்கள் வேளச்சேரி போன்ற பகுதியெல்லாம் வந்து மக்கள் முட்டிக்கால் தண்ணி நடந்திருக்காங்க, நீச்சல் அடிச்சு போயிருக்காங்க. அது ஆபத்து தான். ஏன்னா பாம்பு வரலாம், பூச்சி வரலாம், ஏதோ குழந்தைகள் பாதிக்கப்படலாம். இதெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அரசு கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்கணும். வரும் காலங்களில் இதெல்லாம் தவிர்க்கப்படணும். ரெண்டாவது, பால் அத்தியாவசிய பொருட்கள்லாம் வந்து விலையை உயர்த்துறாங்க. கடையில் வச்சு நடத்துனவங்க விலையை உயர்த்துனாங்க. இப்போ 40 ரூபா ஒரு பால் பாக்கெட்னா 80 ரூபாய்க்கு விற்றாங்க, டபுள் மடங்கா. இதெல்லாம் ஆபத்து. ஏன்னா நெருக்கடி காலத்தில் வந்து உதவி செய்யதான் இருக்கணும் ஒழிய அதை வியாபாரம் ஆக்கக்கூடாது. மழை காலங்களில் வியாபாரம் ஆக்குறத தடுக்கணும் அரசு.
இந்த மழை வெள்ள காலத்துல வந்து ஏடிஎம்கே மக்களோடு நின்று பல நலத்திட்ட உதவிகள் செஞ்சாங்க, நிவாரணப் பொருட்கள் கொடுத்தாங்க. பாஜக நின்னாங்க, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நின்னாங்க. விசிகா வந்து எப்பொழுதும் மக்களோடு நிற்கக்கூடிய ஒரு கட்சி, ஏன் இந்த மழை வெள்ளத்துல பார்க்கவே முடியல? என்னாச்சு?
நீங்கள் பார்த்தது அவ்வளோதான். எங்களுடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் ஆங்காங்கே எங்களுடைய பகுதியில் கொடுத்துருக்காங்க. என்ன காரணம்னா, சேரி மக்களை தேடி யாரும் நிவாரணம் தர மாட்டாங்க. நான் பகிரங்கமாக சொல்கிறேன், சேரி மக்களை தேடி சேரிக்கு வந்து யாரும் பெருசாக நிவாரணம் தர மாட்டாங்க. ஓட்டு வாங்கணும்னா வருவாங்க எல்லாரும். நாங்கள் பாதிக்கப்படும் போது இங்கே யாரும் வரமாட்டாங்க. ஆனால் அந்த மக்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் வேலை பார்த்துருக்கோம், உதவி செஞ்சுருக்கோம், உணவு போட்டிருக்கோம். இன்றைக்கும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து முதலமைச்சர் சந்தித்து முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு 10 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காரு.
அது ஓகே, நான் 10 லட்சம் பணம் கொடுத்துருக்காரு, நாங்களும் அதை பார்த்துருந்தோம். மக்களோடு வடசென்னை தான் பெரும்பாலும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னுமே பல இடங்கள்ல வந்து மழை தண்ணி வடியல அப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகள் வந்து வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது விசிகா தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டா போய் பார்த்துருக்கலாம்ல அந்த மக்களை, ஏன் பார்க்கலன்ற ஒரு மன குமுறல் அந்த மக்கள் கிட்ட இருக்கும்ல.
குளிர்கால கூட்டத்தொடர் நாடாளுமன்றம் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது, அவர் சென்னையில் வேளச்சேரியிலையும் அம்பேத்கர் திடலையும் மக்களை சந்திச்சுட்டு தான் இருக்காரு. பொது இடங்களை சந்திச்சுட்டு தான் பார்த்தாரு. இதை வந்து ஊடகம் வந்து எங்களை புறக்கணிக்கும், ஊடகங்கள் எங்களை காட்டாது. நீங்கள் ஆளுங்கட்சி ஆண்ட கட்சியை காட்டுற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சிலாம் யாரும் காட்ட மாட்டாங்க. உண்மை. ஏன்னா வந்து நான் சொன்னல, சேரி மக்கள் பாதிக்கப்பட்டா அவர்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுல இருந்து அவர்களுக்கு உதவி செய்த கூட சாதி பார்ப்பாங்க.
அப்படி இருந்திருக்கு.
இல்ல ஆளும் கட்சி திமுக அரசு, உங்க கூட்டணி கட்சி, அவங்க சாதி பார்த்து இப்படி பண்றாங்கன்றீங்களா? யாரை சொல்றீங்க நீங்க வெளிப்படையா?
இல்லை வெளிப்படையாக பொதுவாக சொல்கிறேன். திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், பாஜக, காங்கிரஸ், யார வேணா இருக்கலாம். இன்க்ளூடிங் ஒடுக்கப்பட்ட மக்கள், சேரி மக்களை போய் தேடி நிவாரணம் வழங்குறத சாதி பார்ப்பாங்கன்னு சொல்கிறேன். அந்த மக்கள் நேரடியாக கொடுக்க மாட்டாங்க. இவங்க நம்ம ஓட்டு போடுவாங்களா, இவங்க வந்து விசிகா, அப்படிதான் ஒதுக்குவாங்க. இந்த பார்வை இந்த மழை வெள்ளத்தில் இருந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அது நடந்திருக்கு. ஒரு கவுன்சிலரு, ஒரு கட்சியுடைய கவுன்சிலரு, அவர் நிவாரணம் கொடுக்கும்போது ஆள் பார்த்து கொடுத்துருக்காரு. என்கிட்ட தொலைபேசியில் சொன்னாங்க, ஆள் பார்த்து கொடுக்குறாங்க நிவாரணம் கொடுக்கும்போது அப்படின்ட்டு. விடுதலை சிறுத்தையினுடைய மாவட்ட செயலாளர்கள், மகளிரணி மாவட்ட செயலாளர் உஷாராணி, ஜெயந்தி, இவங்க பொறுப்பாளர், இவங்களாம் வந்து பாய், நவப்பெண், பெண்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொடுத்துருக்காங்க. என்கிட்ட ஃபோட்டோ இருக்குது, செல்ஃபோன் காட்டுறேன், ஃபோட்டோ இருக்குது. கொடுக்காம விடுதலை சிறுத்தை வந்துட்டு நாங்கள் யார்கிட்ட கொடுத்துருக்கோம் இருக்குது. விளிம்பு நிலை மக்களுக்கு யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். வீடு வச்சு பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு கொடுக்கலாம், நாங்கள் கொடுக்க முடியாது. குடிசையில் வாழன்னு கொடுத்துருக்கோம்.
ஓகே.
பாய் கொடுத்துருக்கோம், தலானி கொடுத்துருக்கோம், சாப்பாடு போட்டிருக்கோம், செஞ்சுருக்கோம்.
வெள்ள நிவாரண நிதியாக வந்து 6000 ரூபா வந்து ஒரு குடும்ப அட்டைக்கு தரேன் அப்படின்னு வந்து முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்காரு. இது போதுமான நிவாரண நிதியாக நீங்க பாக்குறீங்களா?
இது
ஜெயலலிதா 2015 ஜெயலலிதா அவர்களே வந்து 5000 கொடுத்தாங்க அந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி.
10 ஆண்டுகள் முன்னாடி.
இப்போ வந்து 6000ன்றது சரியான ஒரு தொகையா இருக்குன்னு நினைக்கிறேன். எடப்பாடி அவர்கள் 12,000 கேட்டிருக்காரு.
இல்லை பத்தாது தான், 10,000 கூட கொடுக்கலாம். ஒரு 10,000 ஒரு குடும்ப அட்டைக்கு 10,000 கொடுக்கலாம், அது தப்பு கிடையாது. அரசு அதை முடிவு செய்யணும். ஏன்னா வந்து அரசுக்கு வந்து பணம் மத்திய அரசு பணம் ஒதுக்கீடு பண்ணலை, நாங்கள் ஒரு 500 கோடி கேட்டிருக்கோம் தரல, அப்படி இழுபறியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அரசு வந்து யார் உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்கான்னு கொடுக்கணும். நீங்கள் ரேஷன் கார்டு இருக்குல்ல, ஒரு வீட்டுக்கு 4 ரேஷன் வச்சுருக்காங்க, 5 ரேஷன் கார்டு வச்சுருக்காங்க. நீங்கள் ரேஷன் கார்டு கணக்கு பார்த்து கொடுக்கக்கூடாது. யார் பாதிக்கப்பட்டிருக்கா, யார் உண்மையிலே இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கான்னு அந்த மக்களை தேடி பணம் கொடுங்க. ரேஷன் கார்டு இருக்கணும்னா பணம் கொடுத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு 5 கார்டு வச்சிருப்பான். அப்போ பாதிக்கப்படாமல் ஒருத்தன் வாங்குவான்ல. இப்போ சென்னைக்குள்ளே குடியிருக்கான், அவன் வெளியூர்லேயும் குடியிருக்கான், அங்கேயும் ஒரு ரேஷன் கார்டு இங்கேயும் ஒரு ரேஷன் கார்டு வச்சிருக்கான். புரியுதா உங்களுக்கு? அப்போ அப்படி உள்ளவங்க போய் சேரக்கூடாதுல்ல. வடசென்னையில் ஒடுக்கப்பட்ட சேரி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் நேராக பார்த்து கொடுங்க. எங்கே வேளச்சேரியில் பாதிக்கப்படுறாங்களா நேரடியாக கொடுங்க, அது எந்த சமூகமாக இருந்தாலும். ஆனால் நீங்கள் 5 கார்டு 6 கார்டு வச்சு கொடுத்தீங்கன்னா அது இவங்களை அரசை ஏமாத்துற வேலை செய்கிறாங்க. அரசு கண்காணிக்கணுங்கிறேன். தாசில்தார், விஓ கண்காணிக்கணும். யார் கார்டு வச்சிருக்கா, எத்தனை கார்டு வச்சிருக்காங்க அவங்க வீட்டிலன்னு கண்காணிக்கணும்.
இப்போ நேற்று ஒரு இஷ்யூ வந்து பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. என்னன்னா, மாடர்ன் தேட்டர் முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் செல்ஃபி எடுத்தாரு. அந்த இடத்த வந்து திமுக அராஜகமாக எழுதி வாங்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடர்ன் தேட்டருடைய உரிமையாளர்கள் ஃபேமிலி வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. எப்படி பாக்குறதுனா இதை?
நீங்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது திமுகவாக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம். நமக்கு தெரிஞ்சு சசிகலா அம்மா வந்து நிறையா சொத்தெல்லாம் மிரட்டி வாங்கியிருக்காங்கலாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஜெயலலிதா அம்மா கூட வந்து சிறுவாதூர் பங்களாவா, அந்த பங்களா கூட மிரட்டி வாங்கினாங்களாம் கேள்விப்பட்டிருக்கோம். கொடைக்கானலில் நிறையா தான் வாங்கியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இது ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தாங்கள் ஆட்சிக்கு வரும்போது எதனாச்சும் ஒன்று கேட்கறது தான். கொடுத்தா வாங்குறது, கொடுக்கலன்னா விட்டுறது. ஆனால் அந்த குடும்பம் வந்து மிரட்டுறாங்கன்னு சொல்கிறாங்களே, அது வந்து ஆபத்து. என்னன்னா வந்து கலைஞர் மாடர்ன் தேட்டருக்கும் கலைஞருக்கும் பெரிய உறவு இருக்குது. நாடக கம்பெனி நிலத்திலிருந்து நாடகத்தை உருவாக்குற வரைக்கும் கலைஞர் வந்து மாடர்ன் தேட்டருக்குள்ள வாழ்ந்திருக்காரு. அவர் மாடர்ன் தேட்டருக்குள்ள வாழ்ந்த கலைஞருடைய நினைவுகளை அந்த இடத்துல செலவச்சா நல்லா இருக்கும் சேலத்தில் அப்படின்றது தான் முதலமைச்சருடைய திட்டமாக இருக்கும். அதை கேட்டிருப்பாங்க. நீங்கள் ரேட்டு ஒத்து போனால் பேசி முடிச்சுக்குவாங்க. ரேட்டு ஒத்து போகாத தான் வெளியே வருவோம் செய்தி. நீங்கள் இன்றைக்கும் சொத்து வாங்குறாங்க, எல்லா கட்சியிலையும் சொத்து வாங்குறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ரேட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிட்டா சரி ஓகேன்றுவாங்க. ரேட்டு கம்மியானதான் அப்படி செய்தியை பரப்பிடுறது. அப்போ எதிர்கட்சி என்ன செய்யும்னா, நீங்கள் பேட்டி கொடுங்க, நாங்கள் இப்போ ஒரு ரேட்டு தரோம் உங்களுக்கு. அவங்க பேட்டி கொடுத்து ரேட்டு தந்துருப்பாங்க. அப்படிலாம் நடக்குது இல்லை. அதெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் கேட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் திமுக போய் யாரையும் மிரட்டிலாம் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, பண்ண முடியாது.
இல்ல சிலர் என்ன எழுதுறாங்க அப்படின்னா 2006 to 2011 அந்த பீரியட் வந்து திரும்ப வருதா அப்படின்னு மாதிரி எழுதுறாங்க சமூக வலைதளங்கள்ல.
கிடையாது, கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இந்த 2 ஆண்டுகளில் சில தவறுகள் நடந்திருக்கலாம், ஒடுக்குமுறை நடந்திருக்கலாம், சாதிய வன்கொடுமை நடந்திருக்கலாம், போலீஸுடைய அராஜகம் நடந்திருக்கலாம். இப்படி நடந்திருக்கிறது உண்மை. ஏன்னா நமக்கு இன்றைக்கி வேங்கைவயல் பார்க்குறோம், சின்னத்துறையை பார்க்குறோம், நெல்லையில் இன்றைக்கும் விடுதலை சிறுத்தை கொடிக்கம்பங்கள் நிறைய இடத்துல ஏற்ற முடியாமல் இருக்குது காவல்துறையால். இதெல்லாம் பார்க்குறோம். இந்த நெருக்கடியெல்லாம் இருக்குது, சாதிய வன்கொடுமைலாம் இருக்குது, அதை இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்னொருத்தர் சொத்து ஆட்டை போடுறது இப்போ இல்லை திமுக. நான் பகிரங்கமாக சொல்ல முடியும். எனக்கு நிறைய ஆமாம் இல்லைங்கிறான்.
இருந்துச்சு இப்போ இல்லைன்றீங்களா?
ஏன்னா கடந்த ஆட்சி இருந்திருக்கு, கடந்த ஆட்சி பொய் சொல்லலை. கடந்த ஆட்சி நான் மதுரைக்காரன், பொட்டு சுரேஷ்னு ஒருத்தர் இருந்தார், இறந்து போயிட்டார். பொட்டு சுரேஷ் இருந்தார்ல மதுரையில். மதுரையில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் எல்லா இடத்தும் பிடிப்பாங்களே, இப்போ கிடையாதுல்ல. யார் சொத்து?
ராமஜெயம் அவர்கள் மேல கூட பல குற்றச்சாட்டுகள் வந்து.
ஆமாம், நீங்கள் எல்லாம் கடந்த ஆட்சியில் கடந்த காலங்களில் ஆண்ட கட்சியும் ஆளுகின்ற கட்சியும் இங்கு பெரிய முதலாளிகளை மிரட்டி எல்லாம் செஞ்சாங்க. இப்போ நீங்கள் செய்ய முடியாது. இன்னைக்கு மாடர்ன் தேட்டர் உரிமையாளர் மீடியாவுக்கு வந்திருக்காங்களே, மீடியாவில் வந்து சுதந்திரம் பேசுறதுக்கு வந்துட்டாங்களே, அது காரணம் என்ன? நீங்கள் யார் தப்பு செய்தாலும் உடனே சமூக ஊடகங்களை பரப்பிடும். அது திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், பாஜக கூட இருக்கலாம். யார் தப்பு செய்தாலும் சமூக ஊடகத்தில் உடனே பறந்துடும் செய்தி. அப்படின்றப்ப இந்த சூழலில் திமுக தப்பு செய்ய மாட்டாங்க நான் நம்புறேன்.
இல்ல நான் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு நேரடியாக ஸ்டாலின் அவர்கள் மீது எழுற அளவுக்கு திமுக வந்து வச்சிருக்கே, என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு முன்னாடி எதிர்கட்சி இருக்குங்கிறேன். நீங்கள் எடப்பாடி சேலம், ஏன்னா இந்த மாடர்ன் தேட்டருங்கிறது வந்துட்டு சேலத்துடைய சிட்டியில் இருக்குது, சேலத்துக்குள்ளே பஸ் ஸ்டாண்டை ஒட்டி சிட்டிக்குள்ளே இருக்குது. அப்போ இன்னைக்கு ரேட்டு பாருங்க. அப்போ இவங்க ரேட்டு கேட்டிருப்பாங்க, பொய் ரேட்டு கேட்டிருப்பாங்க, அந்த ரேட்டுக்கு அவங்க ஒத்து வந்துருக்க மாட்டாங்க, அதில் முரண்பாடு ஏற்பட்டிருக்கும். அப்போ இந்த செய்தி வந்து எதிர்கட்சிக்கு போகும்ல, இந்த மாதிரி பேசுனாங்க வச்சாங்கன்னு போனால் நீங்கள் பேட்டி கொடுங்க, நான் அந்த ரேட்டுக்கு வாங்கிக்கிறேன் உங்கள்கிட்ட.
இல்ல முதலமைச்சர் எதிர்த்து பேட்டி கொடுக்குற அளவுக்கு அந்த ஃபேமிலி வந்து தயாரா இருப்பாங்களா எதிர்கட்சி தூண்டுதல் அடிப்படையில?
நீங்கள் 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 என்ன பேசுறீங்க? சாதாரண எளிய மக்களை நீங்கள் முதலமைச்சர் எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க, கண்டிக்கிறாங்க, தவறுனா பேசுகிறாங்களா ஊடகங்களை? யார் பேசலை தவறுனா?
எல்லா அரசியல் கட்சியும் ஜனநாயக ரீதியாக சில தவறுகளை சுட்டி காட்டுறாங்கல்ல முதலமைச்சருக்கு. அதெல்லாம் ஒரு சொத்து வாங்குற விஷயத்தில் அவங்க வந்து பேட்டி கொடுத்த பெரிய விஷயம் என்ன? இந்த சுதந்திரத்தை கொடுத்துருக்க திமுக அப்படி பாருங்க. நீங்க பேட்டி கொடுக்க வந்திருக்கீங்களா, அதுவே திமுக கொடுத்த சுதந்திரம். அப்படிதான் பார்க்கணும். இல்லை ஜெயலலிதா ஆட்சியில் பேட்டி தர முடியுமா? தர முடியுமா? இல்லை இந்த பேட்டியை ஒளிபரப்பு பண்ணிடுவீங்களா நீங்க? ஜெயலலிதா அம்மாவுடைய ஆட்சியில் அந்த அம்மா ஆட்சி நடத்தும் போது இப்படி ஒரு பேட்டியை கொடுத்துட்டு ஒளிபரப்பு பண்ண முடியுமா? இல்லை ஒளிபரப்பு சேனல் ஒளிபரப்பு பண்ணுவாங்களா? அப்படிலாம் இருந்த காலம் இருக்குல்ல. இன்னைக்கு நீ சுதந்திரமா சொல்றீங்களே, எங்களை மிரட்டலாம்னு சொல்றீங்களே, அப்ப திமுகவுடைய நடவடிக்கை என்பது மென்மையா இருக்குன்னு தான் சொல்றேன், அராஜகம் இல்லைங்கிறேன்.
நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, பல அடக்குமுறைகள் வந்து விசிகாக்கு இருக்குது தமிழ்நாடு அளவுல அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. 2024 தேர்தலை எப்படி நான் விசிகா வந்து எதிர்கொள்ள போகுது? என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கீங்க இந்த அடக்குமுறைக்கு நடுவுல?
தலைவர் எழுச்சி தமிழர் வந்துட்டு வெல்லும் ஜனநாயகம்ன்ற ஒரு மாநாட்டை வந்து வருகின்ற டிசம்பர் 29 அறிவிச்சிருக்காரு. எங்களுடைய அரசியல் நடவடிக்கை என்பது எளிய மக்களுக்கான செயல் திட்டம் தான் எங்களுடைய செயல் திட்டம். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருப்போம். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்குள்ள எங்களுக்கு எந்த நெருக்கடியும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கும் சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் தலைவர் எழுச்சி தமிழர் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
இல்ல கொடிக்கம்பம் ஏற்ற முடியல அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் வருது இல்லைண்ணா?
அது அது இன்னைக்கு மதுரையில் பார்த்தீங்கன்னா ஆலந்தூர் ஒரு கிராமம்,
உங்களை வந்து முத்துராமலிங்க தேவர் அவருடைய நினைவிடங்களும் அந்த நினைவிடத்துக்கு கூட போக
மருதுபாண்டிய நினைவிடத்துக்கு
முடியாத அளவுக்கு வச்சிருக்காங்க காவல்துறை, சிறைப்படுத்துறாங்க.
இல்லை. எப்படின்னா இங்கே ஒரு சில காவலர்கள் என்ன செய்றாங்கன்னா, இங்கே சாதியாகவே இருக்கான், இறுக்கமாக இருக்கான். காவல் அதிகாரி இருக்காங்களே, நீங்கள் அரசு காவல் அதிகாரிகள், அரசு நிர்வாகம்லாம் இங்கே இருக்குல்ல, இந்த நிர்வாக கட்டமைப்புமே சாதி இறுக்கத்தோடு இருக்கு. நீங்கள் அரசு 5 ஆண்டுகள் கூடி மாறும், அது திமுக வரலாம், அதிமுக வரலாம் வரும். ஆனால் நீங்கள் அரசு அதிகாரங்கள் இருக்குல்ல, அது வந்து 40 ஆண்டு 50 ஆண்டுகள் சர்வீஸில் இருப்பாங்க, 30 ஆண்டுகள். இந்த அரசு சர்வீஸில் இருக்க நபர்கள் தன்னை சாதிய பின்புலத்தை வச்சு கொண்டு ஒரு கட்சியை ஒடுக்க நினைக்கிறது. இப்போ திருமூலத்து பக்கத்தில் மேலப்பட்டின் கிராமத்தில் கொடியேற்ற முடியல எங்களால், நீதிமன்றம் உத்தரவிட்டு கொடியேற்ற முடியல. இன்னைக்கு வேங்க வயலில்
கொடி ஏற்ற முடியலன்னா வேறு சமூகம் பிரச்சனை பண்றாங்களா, காவல்துறை பிரச்சனை பண்றாங்க?
காவல்துறையை சப்போர்ட் பண்ணுது, வேற சமூகத்துக்கு காவல்துறை சப்போர்ட் பண்ணுது. நீங்க வேங்கைவயல் விஷயத்துல இப்போ வரைக்கும் குற்றவாளியை பிடிக்க முடியல. எங்களுக்கு எவ்வளவு வலி இருக்கும் புரியுதா உங்களுக்கு? நாங்கள் எங்கள் வலியோடு தான் பேசுகிறோம், எங்களுக்கு வலிக்குது. இன்றைக்கும் ஒரு குற்றவாளி நாங்கள் சொல்கிறோம், அந்த ஊராட்சி மன்ற தலைவருடைய கணவர் தான் முத்தையா தான் குற்றவாளின்னு சொல்கிறோம். அந்த முத்தையாவை கைது செய்யுன்னு சொல்கிறோம். அதை பேரை சொல்லியே மென்ஷன் பண்ணியே எழுச்சி தமிழர் அறிக்கை விட்டுருக்காரு, போராட்டம் பண்ணியிருக்காரு, கைது பண்ணல. மதுரை பக்கத்தில் திருமகுருன்னு ஒரு ஊரில் கலவரம் ஏற்பட்டுச்சு. அந்த ஊர் கலவரத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் மீதும் வழக்கு, யார் பாதிப்பு உண்டாக்குன்னு அவங்க மீதும் வழக்கு. அந்த வழக்கில் SC ST attacks போட்டிருப்பாங்க, தீண்டாமை வன்கொடுமை போட்டிருப்பாங்களா, அதை எடுத்துட்டாங்க, ரிலீவ் பண்ணிட்டாங்க. சார்ஜெட்டில் போலீஸு சார்ஜெட்டில் ஒரு தாழ்த்தப்பட்ட வீடு அடிச்சுன்னு இருக்கிறீங்க, என்ன வழக்கு போடுவான்? தீண்டாமை வன்கொடுமை சட்டம் போடுவான் SC ST ஆக்டுக்கு. அந்த இதை எடுத்துட்டான்.
ஆக்டி எடுத்துட்டான். இது எவ்வளோ பெரிய வன்கொடுமை. அப்போ இதை எடுத்த டிஎஸ்பி மேலையும் எடுத்த இன்ஸ்பெக்டர் மேலையும் வழக்கு போடணும், ஆய்வாளர் வழக்கு போடணும்ல. இது எடுத்து தப்புன்னு சொல்லி யார் போடுவான்? இதையெல்லாம் மீறி தான் நாங்கள் இந்த போராட்டம் இந்த களத்தில் நிற்கிறோம், இந்த கூட்டணிக்குள்ளே இருக்கோம். இந்த கூட்டணி
இல்லைன்னா அரசு அதிகாரிகளோ காவல்துறையோ இப்படியான நடவடிக்கைகளை வந்து ஈடுபடுறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. இப்படியான நடவடிக்கையில அவங்க ஈடுபடுறாங்க அப்படின்னா அது வந்து திமுக அரசு தானே ஒரு கெட்ட பேர் ஏற்படும். திமுக தானே அதை வந்து கண்டிச்சு ஒரு நெறிப்படுத்தணும். அவங்க தவறுறாங்களோ?
தவறுறது ஒரு விஷயம் இருக்கலாம், அவங்க தவறுறது. ஆனால் ஒரு ஆளுகின்ற கட்சி அதிகாரிகளை எப்படி கையாளுன்றது? ஏன்னா இப்போ ஆளுகின்ற கட்சிக்கும் அதிகாரிகளுக்கான தொடர்பு விட்டு போச்சு. என்னை பொறுத்து அப்படியே பார்க்குறேன். இப்போ நான் மருதுபாண்டியருடைய நினைவிடத்துக்கு போகணுங்கிறேன், விடுதலை சிறுத்தைகள் அழைப்பு கொடுக்குறாங்க கலந்துக்குன்னு சொல்லி. நான் அக்டோபர் 27 கலந்துக்க போகிறேன். முதல் நாள் இரவே மதுரையுடைய காவல்துறை கண்காணிப்பாளரும் சிவகங்கையுடைய காவல்துறை கண்காணிப்பாளரும் பேசி என்னைய அவுட் சோர்ஸ் வைக்கிறாங்க.
என்ன சொல்றாங்க காவல்துறை உங்ககிட்ட?
மேலெடுத்து உத்தரவு கடிதம் கடிதம் மேலெடுத்து உத்தரவு போகாதீங்க, விடுதலை சிறுத்தை போனால் என்ன பிரச்சனைன்னு கேட்குறோம். இல்லை நீங்கள் போனால் சட்டம் ஏற்படும், கலவரம் நடக்கும் அப்படின்னு. ஏங்க அவங்க தான் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்ட்டு எங்களை கூப்பிட்டாங்கல்ல, விடுதலை சிறுத்தை வாங்கன்னு சொல்லி மருதுபாண்டியர் பண்பாட்டு பேரவை கூப்பிட்டாங்கல்ல, அந்த அமைப்பை போய் மிரட்டி மிரட்டி நீங்கள் வந்து நீங்களே வரவேணாம்னு சொல்லுங்க அவங்கள அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வைக்கிறாங்க காவல்துறை.
காவல்துறை
அப்போ என்னன்னா இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற சமூக மக்களும் முக்குலத்தோர்களும் வன்னியர்களோ மற்ற சமூக மக்களோ ஒன்றாயிரக்கூடாங்கிறதுல காவல்துறை உளவுத்துறை சரியா இருக்கு. இவங்கெல்லாம் பிரிஞ்சு சாதியாக இருந்தால் தான் நம்ம அதிகாரம் பண்ண முடியும் அப்படின்ற பார்வை வந்து காவல்துறை உளவுத்துறை அதிகாரிகள் இருக்கு. இதை வந்து நாங்கள் முதலமைச்சர்கிட்ட தலைவர் எழுச்சி தமிழர் எடுத்து சொல்லியிருக்காரு. வருங்காலங்கள் இப்படி நடக்காது அப்படின்னு பேசியிருக்காங்க. பார்ப்போம் நடக்கிறது.
எப்படி எதிர்கொள்ள போறீங்க 2024 எலெக்ஷன்?
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் தலைவர் எழுச்சி தமிழர் சிதம்பரம் தான் போட்டிடுறாரு. நான் கண்டிப்பாக தலைவர் எழுச்சி தமிழர் வெற்றி பெறுவார். ஏன்னா வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் சூழல் மாறி இருக்கு.
அதிமுக கூட்டணிக்கு போற மாதிரியான சில பேச்சுக்கள்லாம் அடிபட்டுச்சு.
இல்லை அதிமுக கூட்டணி வாய்ப்பு இல்லை. ஏன்னா நாங்கள் 10 ஆண்டு காலம் திமுக ஆட்சியில் இல்லாதப்ப கூட்டணியில் இருந்திருக்கோம். ஆட்சியில் இல்லாத போது 10 ஆண்டு காலம் திமுகவோட கூட்டணியில் இருந்து பல்வேறு போராட்டம் இருந்திருக்கோம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டில் இருக்காங்கன்னா அதற்கு விடுதலை சிறுத்தைகளின் அர்ப்பணிப்பு உழைப்பு என்பது அதிகம் அதிகம். நாங்கள் 4 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கலாம், ஆனால் 234 தொகுதியிலும் விடுதலை சிறுத்தைகள் வேலை பார்த்துருக்கோம் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு. அப்படி இருக்கும்போது நாங்கள் அமர வைத்த ஒரு ஆட்சியை விட்டு நாங்கள் வெளியே போக மாட்டோம். ஏன்னா சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா திமுகவை எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு எப்படின்னா இந்த கூட்டணிக்குள்ள வரணும்னு நினைக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற உள்ள வர நினைக்கிறாங்க.
பாமக பாஜக இருக்கிற இடத்துல ஒருபோதும் வந்து விசிகா இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நாங்கள் இப்பயும் சொல்றோம்,
ஒருவேளை திமுக கூட்டணிக்கு பாமக வரும் மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டுச்சுன்னா
நாங்கள் வராதுங்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி வேணா வந்து தொடர்பு வச்சு பேசலாம். விடுதலை சிறுத்தை கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியோடையும் பாரதிய ஜனதா கட்சியோடையும் யாரு கூட்டணி வைக்கிறாங்களோ அந்த கூட்டணி நாங்கள் இல்லைன்னு சொல்லியிருக்கோம்ல.
வந்தால் பார்ப்போம். பேசலாம், வைக்கலாம், பத்திரிகை ஊடகங்கள் செய்தி பரப்பலாம். ஆனால் இன்னும் அப்படி ஒரு சூழல் அமையலைங்கிறேன். அமைந்தால் விடுதலை சிறுத்தையுடைய பார்வை தலைவர் எழுச்சி தமிழர் எடுக்கிற முடிவு அரசியல் முடிவாக தான் இருக்கும்.
ஓகேண்ணா. 2024ல திமுக கூட்டணியில் தான்.
திமுக கூட்டணி தான்.
ஓகேண்ணா. எத்தனை சீட்டு என்ன அது மாதிரியான இருக்கான?
தலைவர் வந்து 3 சீட்டு கேட்பார். திருவள்ளூர், விழுப்புரம், சிதம்பரம், இந்த 3 தொகுதி கேட்போம். திமுக கூட்டணி என்ன முடிவு செய்கிறதோ அதை பொறுத்து தலைவர் போட்டிடுவார்.
ஏன் எல்லாமே தனி தொகுதியா டார்கெட் பண்றீங்க?
இல்லை, அப்படி தனித்தொகுதின்னு கிடையாது. நாங்கள் எங்கே பெரும்பான்மையாக இருக்கோமோ அங்கே தான் பேச முடியும்.
இல்ல பொது நீரோட்டத்தில் நீந்தும் பொழுது ஜெனரல் தொகுதியில கேட்கணும் இல்லையா?
இன்னும் பொது நீரோட்டம் சொல்லி ஏமாற்றக்கூடாதுன்னு சொல்கிறோம். நீங்கள் பொது நீரோட்டம் நாங்கள் சொல்லலாம், பொது நீரோட்டம் சொல்லி வேங்க வேலில் எங்களை அடிக்கிறான்ல, சின்னத்துறையை நெல்லையில் வெட்டுறான்ல, எங்கள் இங்கே கட்சி கொடி ஏற்ற முடியலல்ல, அது எப்படி பொது நீரோட்டம்? அதனால் நாங்கள் எங்கே பலமாக இருக்கோமோ அங்கே போட்டிட்டு நாங்கள் வெற்றி பெறதான் பார்ப்போம் ஒழிய, எங்களுடைய பலம் இல்லாத இடத்துல போய் நாங்கள் போட்டிட்டு வீம்புக்கு செய்ய முடியாதுல்ல.
இல்ல ஏற்கனவே வந்து 2 சீட்டு வந்து உங்களுக்கு திமுக ஒதுக்கி இருந்தாங்க. அதுல வந்து ஒன்னு வந்து உங்களுடைய பானை சின்னத்தில் நின்னீங்க, இன்னொன்னு வந்து உதயசூரியன் சின்னத்தில் நின்னீங்க.
உதயசூரியன் தான் அண்ணன் ரவிக்குமார்.
இப்போ நிற்கும் பொழுது மூணுமே வந்து ஒருவேளை உங்களுடைய சின்னத்தில் நிற்கும் பட்சத்தில் உங்க கட்சிக்கு ஒரு அங்கீகாரம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
கட்டாயம் நாங்கள் சொந்த சின்னம் தான் நிற்போம். இந்த முறை விடுதலை சிறுத்தை கட்சி அண்ணன் ரவிக்குமாரும் அண்ணன் எழுச்சி தமிழரும் சொந்த சின்னம் தான் நிற்பாங்க.
அப்போ போல்டா வந்து 2024 எலெக்ஷன் வந்து எதிர்கொள்ள போறீங்க.
எதிர்கொள்கிறோம்.
திருச்சி மாநாட்டினுடைய நிலவரம் என்னென்ன?
தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் ஒரு விளிம்பு நிலை கட்சி, எந்த முதலாளிகள் இல்லாமல், பெரும் பண்ணையார்கள் இல்லாமல், நிலச்சுவாந்தர்கள் இல்லாமல் ஒரு கட்சி இவ்வளவு பெரிய மாநாடை தமிழ்நாடு முழுக்கும் எழுச்சிகரமாக நடத்த வேண்டிய தேவை தமிழக மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இது தமிழக மக்கள் இந்த மாநாட்டில் 25 லட்சம் பேர் திரள போறாங்க. இது சாதி கடந்து மாநாடு வெற்றி அடைய போகுது. சாதி கடந்து என்னன்னா, தலைவர் எழுச்சி தமிழுடைய அரசியல் நடவடிக்கை என்பது பொது சமூகம் ஏற்றுக்கொள்கிறாங்க. பொது சமூக பார்வையை வந்து நாங்கள் திருப்பியிருக்கோம். இது சாதி கட்சி அல்ல, இது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான கட்சி, தமிழ் தேசிய இனத்துக்கான கட்சி என்றத ஒரு பார்வையை கடந்த 10-15 ஆண்டுகளாக தலைவர் எழுச்சி தமிழுடைய போராட்ட வடிவம் பொதுமக்களுக்கு ஈர்த்திருக்கு. ஆகையால்
இல்லைன்னா பொது தொகுதி கூட நம்மளால கேட்க முடியல இல்லையா? அப்புறம் எப்படி நம்ம மாத்தி இருக்கோம் மக்களுடைய மைண்ட் செட்டை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்?
கொஞ்சம் கொஞ்சம் மாற்ற முடியும். நீங்கள் உடனே மாற்ற முடியாதுல்ல. நீங்கள் மக்களை வந்து உடனே மாற்ற முடியாது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறோம். இன்றைக்கு எங்கள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் SS Balaji Vanniyar, Aloor Shanavas ஒரு இஸ்லாமியர். அப்போ கொஞ்சம் தான் மாற முடியும். உடனே இங்கே மாறும்னா முடியாது. ஏன்னா இது 2000 ஆண்டுகள் அடுக்கி வைக்கப்பட்ட சாதிய கட்டமைப்பு. இது உடனே உடையும்னா நடக்காத காரியம். அப்போ மெல்ல மெல்ல தான் உடைய முடியும். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் மாறுதில்ல. இன்னைக்கு அம்பேத்கரை பற்றி இன்னைக்கு எல்லாரும் பேசுகிறாங்கல்ல. ஒரு காலத்தில் அம்பேத்கர் சாதிய தலைவரை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் இன்றைக்கு எல்லாத்துக்குமான பொதுவான தலைவர், அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியவர் அம்பேத்கர்னு சொல்லி இன்றைக்கு எல்லா கட்சியும் பேசுகிறாங்கல்ல. அப்போ இதுக்கே நாங்கள் ஒரு 50 ஆண்டு உழைச்சிருக்கோம்ல, ஒரு 40 ஆண்டு கத்திருக்கோம்ல. விடுதலை சிறுத்தையினுடைய வருகைக்கு பிறகுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் இங்கே பேசும் பொருளாக இருக்காரு தமிழ்நாட்டில்.
இதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு சாதிய தலைவராக குறுகிய வட்டத்தை பார்த்தாங்க. இன்னைக்கு அதை உடைச்சிருக்கோம்ல. இன்னைக்கு எல்லாரும் அம்பேத்கர் சிலைக்கு மாட போல வராங்களே, எல்லா கட்சியும் வராங்களே, அதிமுக வராங்க, திமுக வராங்க, பாஜக வராங்க, எல்லாரும் காங்கிரஸ் வராங்க, நாம் தமிழர் போறாங்க, எல்லாரும் இன்னைக்கு அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட உருவாக்கியிருக்கோம்னா அது பொது மைய நீரோட்டத்தில் பொது சமூகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை சிறுத்தைகள் ஈர்த்திருக்கோம். அந்த பார்வை வந்து நடந்து கொஞ்சம் மாறணும். கட்டாயம் மாறுவாங்க மக்கள். தமிழ் மக்கள் மாற மாற தமிழர்கள் தானே மாறுவாங்க, கண்டிப்பாக மாறுவாங்க. தமிழ்நாட்டுக்கு அந்த மாநாடு வந்து முக்கியத்தை விட இந்தியாவுக்கு முக்கியமான மாநாடு வெல்லும் ஜனநாயக மாநாடு. ஏனென்றால் தமிழ்நாட்டில் இந்தியாவில் இந்தியா கூட்டணி இது வரைக்கும் பெருசாக மாநாடு எங்கேயும் போடலை. இந்தியா கூட்டணியில் கட்சிகள் எங்கேயும் மாநாடு போடலை. விடுதலை சிறுத்தைகள் தான் முதல் முதல் டிசம்பர் 29 திருச்சியில் இந்த மாநாடு அறிவிச்சிருக்கோம்.
தேசிய அளவில் தலைவர்கள் வராங்க.
ஆமாம், வராங்க. மல்லிகார்ஜுன் வராங்க, தளபதி முதலமைச்சர் MK Stalin கலந்துக்கிறாரு, இன்னும் பல்வேறு அரசியல் கட்சி இடதுசாரி தலைவர் கலந்துக்கிறாங்க தேசிய அளவில். இது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு போன மாநாடு. குறிப்பாக சொல்லணும்னா இந்திய அரசியலை உற்று கவனிக்கக்கூடிய மாநாடாக இந்த மாநாடு அமையும். அதனால் தலைவர் எழுச்சி தமிழர் இந்த மாநாட்டு வேலை திட்டத்தில் 24 மணி நேரம் மாநாட்டை போய் செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ நைட்டு இரவுல என்ன செய்யறாருன்னா போய் திருச்சிக்கு போயிட்டு இரவு திருச்சி மாநாட்டு மேடையெல்லாம் பார்த்துட்டு காலையில் வந்துடுறாரு சென்னைக்கு. அப்போ அந்த மாநாடுடைய அதோடைய உழைப்புங்கிறது தமிழ்நாடு முழுக்க விடுதலை சிறுத்தைகள் சுவர் விளம்பரங்கள், சுவரொட்டிகள், துண்டறிக்கைகள், தெருமுனை கூட்டங்கள், பல்வேறு அரசியல் கலை நிகழ்ச்சிகள், டிஜிட்டல் விளம்பரங்கள் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். இந்த 3 மாத காலமாக விடுதலை சிறுத்தைகளுடைய மாநாடு தான் தமிழ்நாட்டில் பேசும் பொருளாக இருக்கு. அதை வந்து எழுச்சி தமிழர் உருவாக்கியிருக்காரு. அது இந்தியாவில் பேசும் பொருளாக கண்டிப்பாக ஆகும். இந்த மாநாடு இந்தியா கூட்டணிக்கு ஒரு வெற்றி மாநாடு அமையும்.
சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாட்டில் உதயநிதி அவர்கள் கலந்துக்கிட்டு பேசின பேச்சு வந்து சர்ச்சையாக மாறுச்சு. இந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டில் பேசின பேச்சு தான் வந்து எங்களுடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இப்ப வந்து கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 3 மாநிலத்தில் நாங்கள் வெற்றி பெற்றதுக்கே இந்த பேச்சு ஒரு காரணமா அமைஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க திருச்சியில போடுற மாநாட்டுக்கு ஏன்னா சனாதன ஒழிப்பு மாநாடு, அந்த சனாதனம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி நீங்க போடல. இதுக்கு முன்னாடி பல மாநாடுகள் அப்படி நீங்க போட்டிருக்கீங்க. எலெக்ஷன் நெருங்குது, அதனால நம்ம அப்படி போட வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணீங்களா?
அப்படி கிடையாது. வெல்லும் ஜனநாயகம், வீழ்த்தப்படும் சனாதனம், அதுதான் இந்த மாநாடு. வெல்லும் ஜனநாயகங்கிறது பெரிய டைட்டில், வீழ்த்தப்படும் சனாதனங்கிறது சின்ன டைட்டில், சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சல், இதுதான் 3 டைட்டில் தான். அதில் வீழ்த்தப்படும் சனாதனம், வெல்லும் ஜனநாயகம்னா வீழ்த்தப்படும் சனாதனம் அப்படின்னு தான் பொருள். கீழே வச்சிருக்கோம் வீழ்த்தப்படும் சனாதனம் சொல்லி. அதெல்லாம் நாங்கள் மாற்றலாம் இல்லை. நாங்கள் சனாதனத்தை வேறறுப்பதில், ஒழிப்பதில், அரசியல் அதை அப்புறப்படுத்துவதில் விடுதலை சிறுத்தைகள் உறுதியாக இருக்கும். ஆக இந்த தேர்தல் வந்து 2024 இந்தியா கூட்டணி ஒரு பெரிய வாய்ப்பாக அமையக்கூடிய தேர்தல்.
இந்த சனாதன ஒழிப்பு அப்படின்ற இந்த பிரச்சாரம் வந்து வடக்குல காங்கிரஸுக்கு ஒரு பேக் ஃபயரா மாறுது, பின்னடைவு ஏற்படுத்துது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்லை, அப்படி கிடையாது. நீங்கள் அது என்ன பார்க்குறாங்கன்னா, வட மாநிலங்களில் வலுவா பாஜக இருக்கு, தென் மாநிலங்களில் காங்கிரஸ் போன்ற திமுக, விசிகா போன்ற கட்சிகள் இருக்கு அப்படின்னு பிரித்து பார்க்குறாங்க. கிடையாது.
இயல்பாகவே பொதுமக்கள் இங்கே ஒரு கட்சிக்கு எதிராக திரள வந்துட்டாங்க, திரள்றாங்க. பாஜகவுக்கு எதிராக ஒரு பெரும் கூட்டம் இந்த இன்னைக்கு திரண்டுட்டு இருக்காங்க. அப்படின்றப்ப நீங்கள் சட்டமன்ற தேர்தலை வச்சு முடிவு பண்ணி சொல்லிட முடியாது. ஒரு 2 சட்டமன்ற தொகுதி தேர்தலை வச்சு நீங்கள் பாஜக இந்தியாவில் மீண்டும் வருமானு சொல்ல முடியாது. ஏனென்றால் கடந்த காலங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸே நேரத்தை வெற்றி பெற்று தோல்வி அடைஞ்சிருக்காங்க இந்தியாவில். அப்போ இந்த தேர்தல் என்பது இந்தியா அரசியலுக்கான தேர்தல் தான். இந்தியாவை யார் ஆள்வது, பாஜகவா காங்கிரஸ் கூட்டணியா? அதனால தான் இன்றைக்கு பாஜக கூட்டணியில் இருக்க அத்தனை தலைவர்களும் பல்வேறு கருத்து முரண்பாடு இருந்தாலும் பாஜக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் கருத்து முரண்பாடு கூட்டணியில் இருக்க இந்தியா கூட்டணியில் அத்தனை கருத்து முரண்பாடை விட்டுட்டு ஒற்றை இலக்காக பாஜக வீழ்த்தணும் அப்படின்னாலும் இந்தியா கூட்டணிக்குள்ள எல்லாரும் வந்திருக்காங்க. அகமது கட்சி வந்திருக்காங்க, நிதிஷ்குமார் வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க.
சிவசேனா வந்திருக்காங்க. சிவசேனாவை நீங்க ஆதரிக்கிறீங்களே, அது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கேன்.
இல்லை, அவங்க என்ன ஒற்றை இலக்கு வந்து பொது எதிரி பாஜக, அதை வீழ்த்தணும். இப்ப
இல்ல, கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே சித்தாந்தம் தானே. சிவசேனாவுக்கும் பாஜக ஒரு கட்சி முரண்பாடு தானே தவிர சித்தாந்த முரண்பாடு நம்ம அதை பார்க்க முடியாது இல்ல.
இல்லை, சித்தாந்தம் வேற, இன்றைக்கு இருக்க நெருக்கடி வேற. நாங்கள் இன்றைக்கு நெருக்கடியை பார்க்கிறோம். இன்றைக்கு இருக்க இந்தியாவுடைய நெருக்கடியை, இந்தியாவுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு புதிய அரசு அமையணும், ஒரு புதிய கூட்டாட்சி அரசு அமையணும். அதனால தான் இவ்வளவு பெரிய கூட்டணி உருவாகி இருக்கு. நீங்கள் 10 ஆண்டுகளாக modi யுடைய அரசு, பாஜக அரசு என்ன அந்த மக்களுக்கு பண்ணியிருக்கு? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? புதுசாக வந்தால் என்ன பண்ணணும்? அப்ப காங்கிரஸ் கட்சி இதற்கு முன்பு செய்த தவறுகளை திருத்தி இந்த முறை முரண்பாடு உள்ள கட்சிகளை எல்லாம் அனுசரித்து ஒரு புதிய கூட்டமைப்பை இந்தியா கூட்டணி உருவாக்கியிருக்காங்க. அது இந்திய அரசியலை மாற்றுவதற்கு தான்
இந்த சனாதன ஒழிப்பு அப்படின்ற இந்த கான்செப்டை வந்து வடக்குல மக்கள் வந்து ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஏற்றுக்கிறாங்க. எதுக்கு நீங்கள் என்னன்னா, அது நம்ம இப்போ நம்ம சனாதனம் என்பது ஒரு காலத்தில் என்னன்னா இந்துத்துவ எதிர்ப்பு, இந்து பாசிசவாதம் இப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ இது நேரடியாக இந்து மக்களை போய் சேரும்போது அவன் உன்னை தான் சொல்கிறான் இந்துத்துவான்னு சொல்லி, இந்து பாசிசம் உன்னை தான் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் சனாதனம் என்பது பழமைவாதம். சனாதனம் என்பது இங்கே இருக்கிற கட்டமைப்பை இறுக்கி பிடிக்குது. அப்போ இங்கே புதிய கட்டமைப்பை உருவாக்க சனாதனம் தடையா இருக்கு. ஆக சனாதனத்தை வீழ்த்துவதுதான் புதிய ஜனநாயகத்தை படைக்க முடியும், புதிய அரசியலை படைக்க முடியுங்கிறது கருத்தியல். இதை வந்து வட மாநிலங்களில் பேசுவதற்கு ஆள் இல்லை பெருசா. நீங்கள் இப்படிதான் பார்க்கணும். இன்றைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் மட்டும் இந்தி கத்திருந்தார்னா, இந்தி பேசியிருந்தார்னா இன்னைக்கு வட மாநிலங்களுக்கு அரசியலே வேற. நீங்க வட மாநில தலித் அரசியல் இருக்குல்ல, தலித் லீடர்ஷிப் இருக்காங்களா, எல்லாம் அவுட்டு. மாயாவதி, ராம்தாஸ் பஸ்வான் மகன், ராம்தாஸ் அத்வாலே பட்டியல் எடுத்துகிட்டே போகலாம். ஆனால் யாரும் நேரடியாக அப்படி பொலிட்டிக்கலாக எதுக்க மாட்டாங்க, எல்லாம் பாஜக சரண்டரு. ஆனால் தலைவர் மட்டும் இந்தி கத்து இந்தி பேசியிருந்தார்னா இன்னைக்கு வட மாநில அரசியலை விடுதலை சிறுத்தைகள் நின்றிருப்போம். இப்போ எப்படி தென் மாநிலத்தில் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பெங்களூர் இப்படி வச்சுட்டு கட்சி பரவிட்டு இருக்கு, வந்திருக்கும்.
ஒரு தேசிய கட்சியாக விசிகா இருந்திருக்குன்றீங்க.
ஆனால் கட்டாயம் இந்த தேர்தல் முடிந்தவுடன் தலைவர் எழுச்சி தமிழர் வட மாநிலங்களில் கால் ஊன்றுவார், கால் பதிப்பார்.
எங்களோட இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.